வணக்கம். இன்னைக்கு Vamanaa வில் முன்னாள் மீன்வளத்துறை அமைச்சர் ஜெயக்குமார் மீடியாவில் கொடுத்த பேட்டியை பற்றி தான் இந்த காணொலியில் நாம் பார்க்க போகிறோம். அமைச்சர் ஜெயக்குமார் எப்படி பேட்டி கொடுத்துருக்காருன்னா, நல்ல வேளை நேற்று கேமரா மட்டும் இல்லை அப்படின்னா அமைச்சர் மூர்த்தி இன்பநிதியோட காலில் விழுந்திருப்பார். திருப்பி சொல்கிறேன், அமைச்சர் மூர்த்தி இன்பநிதியோட காலில் விழுந்திருப்பார். கேமரா இருந்ததுனால அமைச்சர் மூர்த்தி இன்பநிதியோட காலில் விழுவலை. சரி, அடுத்த பாயிண்ட்டு, அமைச்சர் மூர்த்தி இன்பநிதியோட ட்ரெஸ்ஸில் இருந்த தூசியை வந்து தட்டி விட்டார். சரி, அப்புறம் ஒரு மாவட்ட ஆட்சியருக்குரிய மரியாதையை உதயநிதி வந்து கொடுக்கல அப்படிங்கிற மாதிரிலாம் இஷ்டத்துக்கு பேசியிருக்கார். அதாவது ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும் இவங்க கட்சியில் எப்படியெல்லாம் இருந்தது, அதிகாரிகள் என்ன மாதிரிலாம் கூலக்கும்பிடு போட்டாங்க, அதிகாரிகளுக்கு உரிய மரியாதை கிடைக்கப்படவில்லை, இவங்க எப்படியெல்லாம் வந்து செல்வி ஜெயலலிதாவுக்கும் சசிகலாவுக்கும் கூலக்கும்பிடு போட்டாங்க அப்படிங்கிறதெல்லாம் ஜெயக்குமாருக்கு மறந்து போச்சு. அப்படியே கொஞ்சம் ஃப்ளாஷ்பேக் போங்க, ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு வாங்க, கூவத்தூருக்கு போங்க. கூவத்தூரில் ஒரு டேபிள் ஒன்று தெரியுதா? அங்கே யார் உட்காந்துருக்கிறது? சசிகலா, திண்டுக்கல் சீனிவாசன். ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்தில் இருந்து எடப்பாடி பழனிசாமி தன்னோட குண்டு உடம்ப தூக்கிக்கிட்டு அப்படியே செம்ம ஸ்பீடாக தவழ்ந்து வந்து சசிகலாவோட காலில் இருந்த செருப்பை கழட்டி அப்படியே தூசி துடைக்கிறாரு. திருப்பி சொல்கிறேன், அரை கிலோமீட்டர் தூரத்தில் தவழ்ந்து வந்து அந்த குண்டு உடம்பை வச்சுக்கிட்டு வேகமாக தவழ்ந்து வந்து சசிகலா காலில் போட்டிருந்த செருப்பை கழட்டி அப்படியே துடைக்கிறார். அதில் சந்தோஷப்பட்ட சசிகலா என்ன பண்ணுறாங்கன்னா, எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் ஆக்கிட்டாங்க. அதனால் ஜெயக்குமார் முதல்ல தன்னோட முதுகில் இருக்கிற அழுக்கை பார்த்துட்டு அதுக்கு பிறகு தற்போதைய ஆளுங்கட்சியை வந்து விமர்சனம் பண்ணணும் அப்படிங்கிறத நான் ஞாபகப்படுத்துகிறேன். நான் சைலண்ட்டாக இருந்தாலும் ஆர்எஸ் பாரதி, திமுகவோட யூடியூப் சேனல்கள்லாம் இனிமேல் ஜெயக்குமாரை பார்த்து சர மாதிரியே கேள்வி கேட்க போகிறாங்க. அப்புறம் உங்களுக்கு தான் ரொம்ப அசிங்கமாக போயிடும். அந்த நல்ல எண்ணத்தில் தான் நான் இந்த மாதிரிலாம் சொல்கிறேன். சரி, அடுத்தது பார்ப்போம். அதே போல் மாவட்ட ஆட்சியருக்கு இழுக்கு ஏற்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அங்கேயாவது என்ன நடந்ததுன்னா, ஒரே ஒரு செகண்ட் தான் அந்த அம்மா மாவட்ட ஆட்சியர் வந்து தான் உட்காந்துருந்த சேர்லேருந்து எந்திரிச்சு உடனே அடுத்த செகண்டே வந்து சேரில் உட்காந்துட்டாங்க. ஒரு பெரிய குற்றமே இல்லை, அது ஒரு பெரிய இழுக்கே ஏற்படலாங்க. ஆனால் மாவட்ட ஆட்சியர் அசிங்கப்படுத்திட்டாங்க, மாவட்ட ஆட்சியர் அசிங்கப்படுத்திட்டாங்க அப்படின்னு சொல்லி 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 உண்மையிலேயே இவங்க தான் அவங்கள அசிங்கப்படுத்திட்டு இருக்கிறாங்க. அங்கே நடந்தது யாருக்குமே வந்து பெருசாக தெரியாது. இவங்க தான் சேனலில் போட்டு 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 காமிச்சு திருப்பி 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 பேசி பேட்டி கொடுத்து உண்மையிலேயே உதயநிதி அசிங்கப்படுத்தினாரோ இல்லையோ, அதிமுகவும் பாஜகவும் தான் அந்த அம்மாவை அசிங்கப்படுத்துகிறாங்க. தயவு செய்து இத்தோடு நிறுத்திக்கங்க. சரி, இப்போ அடுத்ததை பார்ப்போம். அந்த அம்மாவது மாவட்ட ஆட்சியர். ஆனால் அதிமுகவை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா சீலா பாலகிருஷ்ணன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சீஃப் செக்ரட்டரி, முன்னாள் தலைமைச் செயலர். இவங்கள மாதிரி பயங்கரமாக கூழ கும்பிடு போட முடியாது. ஆண்களில் கூன் பாண்டியன் பார்த்துருப்பீங்க, ஆனால் பெண்களில் கூன் பாண்டியன் பார்த்துருக்கீங்களா? அது யார் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா முன்னாள் சீஃப் செக்ரட்டரியான சீலா பாலகிருஷ்ணன் தான். யாரை பார்த்தாலும் கூழ கும்பிடு போடுவாங்க, யாரை பார்த்தாலும் கூன் பாண்டியனாக மாறிடுவாங்க. சரி, செல்வி ஜெயலலிதாவாவது ஒரு சிஎம், அவங்களுக்குரிய மரியாதையை கொடுக்கணும்னு வச்சுக்கோங்களேன். சம்பந்தமே இல்லாத இதுவாது கருணாநிதியோட முன்னாள் முதலமைச்சரான கருணாநிதியோட கொல்லு பேரன்தான் இன்பநிதி. ஆனால் சம்பந்தமே இல்லாமல் ஜெயலலிதா கூடவே சுற்றிட்டு இருக்கிற சசிகலாவுக்கு என்ன காரணத்திற்காக முன்னாள் அதிகாரிகளும் முன்னாள் அமைச்சரான ஜெயக்குமார் உட்பட எல்லாரும் மரியாதை கொடுக்குறீங்க, மரியாதை கொடுத்தீங்க, சாரி மரியாதை கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி தற்போதைய ஆளும் கட்சியான திமுகவும் திமுக யூடியூப் சேனலும் திமுக ஆதரவு ஊடகங்களும் ஒரு கேள்வியை கேட்டால் ஜெயக்குமார் தன்னோட மூஞ்சியை தூக்கிட்டு போயிட்டு எங்கே வச்சுப்பாரு? இதே ஜெயக்குமார் எடுத்துக்கங்களேன், ஜெயலலிதாவை ஐஸ் வச்சா பரவாயில்லைங்க, சசிகலாவுக்கு கடல் நத்தையை தூக்கிட்டு போயிட்டு கொடுப்பாரு. வகை வகையான மீனெல்லாம் எடுத்து போயிட்டு கொடுத்து சசிகலாவை பயங்கரமாக ஐஸ் வைப்பார். சசிகலாவுக்கு கூழ கும்பிடு போடுவார், சசிகலா காலில் உழுகுவார். எடப்பாடி பழனிசாமி காலில் விழுந்ததே நம்ம தான் பார்த்தோமே. அதே போல் நான் சில அமைச்சர்களோட பேரெல்லாம் நான் சொல்ல விரும்பல, ஆனால் அவங்களோட ஃபோட்டோலாம் வச்சிடுறேன், நீங்களா பார்த்துக்கோங்க, நான் வந்து சொல்ல விரும்பல. அத்தனை முன்னாள் அமைச்சர்களும் ஜெயலலிதாவை விட சம்பந்தமே இல்லாமல் சசிகலாவுக்கு எதுக்காக கூழ கும்பிடு போட்டீங்க, எதுக்காக சசிகலாவை பார்த்து கூன் பாண்டியனாக மாறினீங்க அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி எழுப்புனா எவ்வளவு அசிங்கம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு தயவு செய்து பாஜக கூட ஏதோ கொஞ்சம் பேசலான்னு வச்சுக்கோங்க. ஏன்னா பாஜகவில் வந்து அந்த அளவுக்கு யாரும் வந்து பெருசாக வந்து கூழ கும்பிடு போடுறது கிடையாது. ஆனால் அதிமுகவில் வந்து எப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தல் வருது. அந்த டைமில் ஒரு தோட்டத்தில் ஒரு தக்காளி ஒன்று விளைஞ்சிருந்தது. அந்த தக்காளி வந்து இயற்கையாகவே அப்படியே கூ கூன் போடுற மாதிரி, அதாவது கூழ கும்பிடு போடுற மாதிரி அந்த தக்காளியோட சேப்பு இருந்தது. எனக்கு இன்னும் நல்லா ஞாபகம் இருக்குது. அதை பத்திரிக்கையில் எப்படி தெரியுமா விமர்சனம் பண்ணாங்க, எப்படி தெரியுமா கிண்டல் அடித்தாங்க? ஒருவேளை அந்த தக்காளி அதிமுகவோட தொண்டனோட தோட்டத்தில் விளைஞ்சிருக்கும், அதிமுகவோட அமைச்சர்களோட தோட்டத்தில் விளைஞ்சிருக்கும், அதனால தான் அது வந்து கூழக்கும்பிடு போடுற மாதிரி இருக்குது, கூன் விளைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கூழக்கும்பிடு போடுறது, கூன் வளையிறது, அதுக்கு டெஃபினேஷன் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அதிமுக தான். அப்படி இருக்கும்போது அமைச்சர் ஜெயக்குமாருக்கெல்லாம் நேற்று நடந்த விஷயத்தை வச்சு திமுகவையும் இன்பநிதியும் உதயநிதியும் கிண்டல் அடிக்கிறதுக்கு தகுதி இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு யாராவது கேட்டால் ரொம்ப தர்ம சங்கடமாக போயிடும். அதனால் இத்தோட நிறுத்திக்கிறது நல்லது. இன்னொரு முக்கியமான பாயிண்ட்டையும் நான் சொல்கிறேன். எங்கெல்லாம் செல்வி ஜெயலலிதா போகிறாங்களோ அங்கேயெல்லாம் சசிகலாவும் கூடவே போவாங்க. ஜெயலலிதா உட்கார்ற சீட்டுக்கு பக்கத்துலேயே சசிகலாவும் உட்காருவாங்க. ஒரு படி மேலே போயிட்டு ஜெயலலிதா என்னென்ன புடவை கட்டுவாங்களோ அதே மாதிரி சசிகலாவும் கட்டுவாங்க. ஜெயலலிதா என்னென்ன நகை போடுறாங்களோ அதே மாதிரி சசிகலாவும் போடுவாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் கருணாநிதியோட கொல்லு பேரனான இன்பநிதி, கருணாநிதியோட ரத்த சம்பந்தமான உறவான இன்பநிதி முன் வரிசையில் உட்கார்ந்ததில் என்ன தப்பு? இது ஒரு பெரிய தவறே கிடையாது. அதாவது அதிமுகவோட ஒப்பிடும்போது திமுகவில் கருணாநிதியோட கொல்லு பேரன் முன் வரிசையில் உட்கார்ந்ததையோ, அமைச்சர் மூர்த்தி இன்பநிதியோட ட்ரெஸ்ஸில் இருக்கிற அந்த தூசியை வந்து தட்டி விட்டதையோ நான் வந்து ஒரு பெரிய விஷயமா பார்க்கவே இல்லை. அதனால் திமுகவோட யூடியூப் சேனல்களும் ஆர்எஸ் பாரதியும் திமுகவில் இருக்கக்கூடிய பேச்சாளர்களும் அமைச்சர் ஜெயக்குமாரையும் மற்ற அதிமுக முன்னாள் அமைச்சர்களையும் பார்த்து நாக்க பிடுங்குற மாதிரி கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடி தயவு செய்து ஜெயக்குமாரும் மற்றவங்களும் வாயை மூடிக்கிறது நல்லது. காலில் விழுவுறதை பற்றி பேசுறதுக்கு அதிமுகவில் இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள் யாருக்குமே யோக்கியதை கிடையாது. அதே போல் இன்றைக்கி வந்து எம்ஜிஆரோட பிறந்த நாள். அதிமுக தொண்டர்கள்லாம் ரொம்ப மனசு வருத்தப்படுறாங்க. ஏன்னா தொப்பி அப்படின்னால அது எம்ஜிஆருக்கு மட்டும்தான் பொருந்தும். எடப்பாடி பழனிசாமி அவருடைய முக லட்சணத்துக்கு தொப்பி போட்டு ரொம்ப காமெடி பண்ணிகிட்டு இருக்கிறாரு, ரொம்ப கேவலமாக இருக்குது. அதை ஒவ்வொரு அதிமுக தொண்டனும் வந்து வயித்தெரிச்சல் பட்டு போஸ்டர் ஒடிச்சு ப போஸ்டர் ஒட்டி பயங்கரமாக வந்து கிண்டல் அடிச்சிட்டு இருக்கான். தொப்பி அப்படின்னாலே அது எம்ஜிஆருக்கு மட்டும்தான் பொருந்தும் அப்படின்னு சொல்லி நான் சொல்லலை. இதை வந்து ஒவ்வொரு அதிமுக தொண்டனோட மனசுக்குள்ளே இருக்கிற குமுறலை வந்து நான் வெளிப்படுத்துகிறேன். இதோட இந்த காணொலியை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.